ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்துட்டு ரெசிபி வீடியோட தான் வந்திருக்கிறேன். சோயாபீன்ஸ் வச்சு ஒரு ரெசிபி தான். Soybean fry, dry fry masala தான். நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்கு அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே சோயாபீன்ஸ் வச்சு வெரைட்டி வெரைட்டியா சமைப்பாங்க. இது கொஞ்சம் வெரைட்டியா இருந்துச்சு. செஞ்சு பார்த்தா செம டேஸ்டா இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் கஷ்டப்படணும், கொஞ்சம் ரிஸ்க் இருக்குதுல்ல. டக்குன்னு போட்டு மசாலா பொடியெல்லாம் போட்டு பரட்ட முடியாது, கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும். ஆனா பசங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு ஒரு அருமையான டிஷ்ஷா இருக்கும். அதே மாதிரி இது ஒண்ணு இருந்தா போதும் சாப்பிட்றதுக்கு, வேற எதுவுமே சைட் டிஷ்ஷும் மெயின் டிஷ் எதுவுமே வேண்டாம். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சிதான் ஊறும்.
முன்னாடி சோயாபீன்ஸை வந்து நல்லா சுடுதண்ணியில ஊற வச்சு நல்லா நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி புளிஞ்சு எடுத்துடணும். இதை வந்து ஒரு குக்கர்ல சேர்த்துலாம். குக்கர்ல சோயாபீன்ஸ் போட்டதுக்கப்புறம் அதுக்கு வந்து கொஞ்சமா உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு காஷ்மீரி மிளகாத்தூளையும் போட்டு நல்லா பரட்டி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அது ஊறட்டும். அதுக்குள்ள இதுல நம்ம சேர்க்க வேண்டிய ஐட்டம்ஸ் இன்னும் இருக்குது. பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுக்குள்ள இதுல கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா சாதா மிளகாத்தூளா இருந்தாலும் போதும். இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி, அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் வந்து நீளவாக்குல அறுத்த பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். குட்டி குட்டியா தான் இருக்குது, அதனால ஒரு மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கிரேவி, கொஞ்சம் அந்த மசாலா நல்லா வரணுங்கிறதுக்காக சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட வந்து கொஞ்சமா சோம்பு, ஒரு ரெண்டு பட்டை துண்டையும் சேர்த்துட்டு அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலரிடலாம். கலர்னதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அது வேகிற அளவா வந்து கொஞ்சமா தண்ணி, ஒரு கால் கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிடணும். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் போட்டு எடுத்தா போதும், அதுவே அதிகம் தான். ரெண்டு விசில் மூணு விசில் எல்லாம் போட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சிடும், சோயாபீன்ஸ் வெந்து ரொம்ப குழஞ்சிடும். நான் ஒரே ஒரு விசில் தான் போட்டு எடுத்தேன். ஒரு விசில் போட்டு எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, அந்த தண்ணி எல்லாம் வத்தி கரெக்டா இந்த பக்கத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு கடாயை வச்சதுக்கு அப்புறம் அதுல வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் கூட வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா சதைச்சு போட்டுடணும். அரைக்கக்கூடாது ரொம்ப. இந்த மாதிரி தட்டி போட்டுட்டு கொஞ்சமா வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து வ வதக்கி எடுத்துடணும். அந்த பச்சை மணம் எல்லாம் மாறினதுக்கு அப்புறம் நம்ம இதுல வந்து மல்லித்தூளும் மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்க்க போறோம். மல்லித்தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலரி விட்டுடணும். இதை வந்து கொஞ்சம் நல்லா கலரி அந்த பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்ச சோயாபீன்ஸ் வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டியில சோயாபீன்ஸ் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, டேஸ்ட்டும் வந்து செமையா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ இந்த மசாலா பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம சோயாபீன்ஸ் வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா கலரி கொடுத்துருங்க.
இது வந்து தண்ணியெல்லாம் நல்லாவே வத்திருச்சு. இப்போ இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணதும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கூடவே கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சோண்டு பெப்பர் தூளையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ரெசிபிஸ் நம்ம வந்து யூடியூப் சேனல்ல பார்த்தோம் ஆல்ரெடி வேற ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் பார்த்தோம் நம்ம வந்து செய்யறோம். ஆனா எல்லாமே வந்து அந்த டேஸ்ட் வரணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா இது வந்து கரெக்டா அந்த டேஸ்ட் செமையா வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.